குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
kanniyakumari மத்திக்கோடு பாம்புரி வாய்க்காலைச் சேர்ந்தவர் சாகித் ஷெட்டி, வயது 20. நாகர்கோவிலில் உள்ள தொழில்நுட்ப கல்லூரியில் படித்து வந்தார். கல்லூரிக்கு பஸ்ஸில் செல்லும்போது திங்கள் சந்தையைச் சேர்ந்த பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டது. ஏற்கனவே திருமணமானதை மறைத்து அந்த பெண் சாகித் ஷெட்டியுடன் பழகினார். இவர்கள் பல்வேறு இடங்களுக்கு சுற்றி வந்த நிலையில் இரு வீட்டாருக்கும் தெரிந்ததால் இருவரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். அப்பெண்ணின் கணவர் இரணியல் போலீசில் மனைவியை காணவில்லை என புகார் அளித்தார். திருநெல்வேலியிலிருந்து அப்பெண்ணை போலீசார் மீட்டனர். ஆனால் அவர் கணவருடன் செல்ல மறுத்துவிட்டார். இந்நிலையில் பெண்ணுடன் பழகிய போது எடுத்த படங்களை சாகித் ஷெட்டி சமூக வலைதளங்களில் பதிவேற்றினார். இதுகுறித்து அப்பெண்ணின் கணவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார். திங்களன்று அதிகாலை சாகித்தை தேடி போலீசார் அவரது வீட்டுக்கு சென்றனர். அங்கு டவல் மட்டும் உடுத்திருந்த சாகித்தை பிடிக்க முயன்றபோது அவரது பாட்டி சூசை மரியாள் தடுத்தார். அப்போது போலீசார் அவரை தள்ளிவிட்டனர். ஆடை மாற்றி வருவதாக கூறி சென்ற சாகித் ஷெட்டி வீட்டின் பின்வாசல் வழியாக தப்பினார். மயக்க நிலையில் இருந்த சூசை மரியாளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் இறந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். சூசை மரியாளின் மருமகள் சந்திரகலா ஆன்லைனில் அளித்த புகாரில் போலீசார் மாமியாரை தள்ளிவிட்டதில் இறந்துவிட்டதாக கூறினார். மூதாட்டி உடலை வாங்காமல் அவரது குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சூசை மரியாள் உடல் தற்போது ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ளது. அவரது உறவினர்கள் சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளையில் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்நிலையில் மாத்திரவிளை வட்டார பங்குதந்தை மூதாட்டியின் மருமகளை செல்போனில் அழைத்து சமரசம் பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஹலோ ஹலோ,
ஹலோ. ஹலோ, யாரு?
வட்டார ஆபீஸ்ல இருந்து வட்டார முதல்வர் ஃபாதர் பேசுகிறேன்.
ஆ ஆ, சொல்லுங்க ஃபாதர், இப்பதானே பேசுனாங்க.
ஆமா, அந்த ஃபாதர் உங்க பங்குசாமியார் பேசுனாங்க.
ஆமா.
நான் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் சொல்லுவேன். நீங்க இப்போ அவங்கள்ட்ட காம்ப்ரமைஸ் போகலன்னா நீங்க நினைக்க மாதிரி அங்க யாரும் உங்கள்ட்ட தாங்க மாட்டாங்க.
ஃபாதர்.
நாளைக்கு எங்கேயா கொண்டு அடக்கிட்டு போயிருவாங்க. அப்புறம் உங்க பையனுக்கு அதுக்கு பிறகு நீங்க இப்போ ஒத்துழைக்கலன்னா உங்க பையனுக்கு வாழ்க்கையை தீர்த்துருவாங்க. அது உங்களுக்கு புரிஞ்சில்ல?
ஆ, சொல்லுங்க ஃபாதர்.
ஹலோ, நான் சொல்றது கேட்க தெரியுதா?
ஆமா.
இப்ப நீங்க அவங்களுக்கு இப்ப வந்து ஏன்னா நீங்க சொல்லக்கூடியது பொய்ன்னு எல்லாருமே சொல்லாங்க. இப்ப பொய்யோ உண்மையோ நாங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு கூட வரலாம். கூட நின்று தப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுக்கலாம், யார் தப்பு செஞ்சாங்கன்னு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப உங்க சார்பா பேசுவோம். இப்ப ஒருவேளை இப்ப நீங்க ஒத்துழைக்கலைன்னா நாளைக்கு அவனு ஆக்ஷன் எடுக்கும் போது உங்க பையனுக்கு வாழ்க்கை தீர்ந்துரும். உடம்பவே மாட்டானுங்க. உனக்கு தெரியும்ல போலீஸ் எப்படி பழி வாங்குவான்னு. அதை நீங்க யோசிச்சு நீங்க முடிவு எடுத்துக்கிடுங்க.
ஹலோ ஃபாதர், பையன் வந்து எந்த தப்பும் பண்ணல. அப்படி அவன் தப்பு பண்ணா ஜட்ஜ் என்ன தண்டனை கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம்.
சரி, அப்போ ஓகே. சரி, அவங்க அதாவது அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் பொய், உங்க பையன் வேற பிள்ளைகளுக்கு போட்டோ இதெல்லாம் நெட்ல போட்டிருக்கான்னு சொல்லக்கூடியது இல்லைன்னா உங்க பையனுக்கு ஒரு தண்டனை கிடைக்காது. ஆனா இருக்குன்னா அவங்க அதுக்குள்ள வேலையை பார்த்துக்கிடுவாங்க.
எந்த தண்டனை ஏன் தப்பு இல்ல, தப்பு பண்ணவே இல்ல சார். அந்த பொண்ணு தான் கூட்டிட்டு வந்து ஓடுனா.
சரி, அப்போ ஓகே. சரியா? சரி, நீங்க அப்போ வரவோ அவங்கள்ட்ட பேசுவதுக்கு நீங்க தயார் இல்லல்ல?
இல்ல, நாளைக்கு இது ஹைகோர்ட்ல நாங்க இது கொடுத்திருக்கனால லிஸ்ட் வருது, நாளைக்கு பேசலாம்.
சரி, கூட அப்போ சரி, ஹை கோர்ட்ல பாக்க.
அப்படின்னா சரி, ஜட்ஜ் கூப்பிடுங்களா, நாங்க வரோம்.
ஜட்ஜி இதுக்கு கிடையவே செய்யாது. அப்படி இதுவே கிடையாது, அதுல ரைட்ஸே கிடையாது ஜட்ஜி வர்றதுக்கு, புரிஞ்சில்ல? நீங்க எவனோ சின்ன பையில இலக்கி தரதை கேட்டுக்கிட்டா இல்ல கூத்து காணிக்க கூடாது. நான் இப்ப நீங்க போனா அட்லீஸ்ட் உங்க பையனுக்குள்ள கேஸ்லயாவது கொஞ்சம் அவன் என்ன செய்வாங்க, கருணை காட்டுவானுங்க. நீங்க ஒத்துழைக்கலைன்னா நாளைக்கு எங்கேயா கொண்டு அடக்கிக்கிட்டு போற பையனுக்கு வாழ்க்கை அவனை இன்னைக்கு இல்ல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அப்போ ஒருத்தனும் உங்க பின்னாடி வர மாட்டானு. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க.
சார், அந்த அருண்குமார விசாரிக்க கூட்டிட்டு போய் கொன்னாங்க இல்ல?
ஆமா.
அப்ப ஜட்ஜ் போனாரா?
அதான் இது என்னன்னா சும்மா அருண்குமார் கேஸ் அந்த கேஸ் இந்த கேஸ் இந்த பையில சொல்லி தரதை கேட்டு அருண்குமார் கேஸும் இந்த கேஸும் ஒண்ணு இல்ல, புரிஞ்சில்ல? இது விசாரிக்கிறது கூட்டிட்டு போகல, போஸ்ட்மார்ட்டத்துக்கு தான் நம்ம கேட்கிறோம், புரிஞ்சில்ல? ஒன்னாவது விசாரிக்கிறது கூட்டிட்டு போகல.
இல்ல ஃபாதர், நான் ஒரு மினிட் இருங்க. 2 நாள் ஆகுது இந்த துக்கம் நடந்து 2 நாள் ஆகுது.
ஆமா.
யாராவது ஃபாதர், எங்க சர்ச் நாங்க மாத்திரவள சர்ச்சில் உள்ளவங்க தான். அவ யாராவது ஒருத்தர் வந்தாங்களா? இல்ல ஃபாதர், நீங்க ஒரு துக்க வீட்டுல விசாரிச்சீங்களா? இல்ல இல்ல.
சரி, இப்ப நீங்க வரல இல்ல நீங்க
இன்னைக்கு நீங்க அவங்க சொல்லியாங்கன்னு தானே நீங்க வந்தீங்க.
சரி, நீங்க வாரீங்களா வரலையா?
அவங்க உங்களுக்கு வந்து போலீஸ் வந்து அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணு.
அவ்வளவுதான், வரல.